அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் ரொம்பவே ஒரு சகுனம் பார்க்குறதா இருக்கட்டும், அல்லது ரொம்ப சென்டிமெண்ட்டாக நாம் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறத பார்ப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலகாலமாக நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இந்த காகங்கள் மூலமாக கிடைக்குது அப்படின்னு நம்புகிறோம். இந்த காகம் நம்ம வீட்டுக்கு வரதாகட்டும், நாம் வைக்கிற உணவை எடுக்கிறதாகட்டும், அல்லது நம்ம மேலே எச்சமிடுறது கூட, நம்ம தலையில் தட்டுறது கூட நாம் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை கொடுத்து தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் சாதம் வைக்கிறத தொடர்ந்து வருவாங்க, தினம் கூட வைப்பாங்க. ஒரு சிலர் வாரம் சனிக்கிழமையானா வைப்பாங்க. ஒரு சிலர் எப்பயாவது திதி வரும்போது வைப்பாங்க. ஒரு சிலர் அமாவாசை அப்போ மட்டும் வைப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு சிலருக்கு சாப்பாடு வைக்கும்போது அந்த காகம் எடுக்காமல் போயிடும். அப்போ ரொம்பவே பயமாக இருக்கும், ஏன் நாம் வச்ச இந்த சாப்பாடை இந்த காகம் எடுக்கலை, இதனால் நமக்கு ஏதாவது ஒரு தோஷம் இருக்குதோ, ஏதாவது சங்கடம் இருக்குமோ அப்படின்னலாம் ரொம்பவே பயந்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஆமாம், காகங்களுக்கு சாதம் ஏன் எடுக்கலை, அதனால் ஏதாவது பலன் இருக்குமா, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சாப்பாடு வச்சு இப்படி ஒரு பழக்கத்தை நானும் கடைபிடிக்கிறேன், இதனால் என்னுடைய குடும்பத்தில் இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்திருக்கு, அதே போல் எனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னால உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காகம் சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறதால வீடியோவுக்கு கம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? வீட்டில் எப்போ பாரு சண்டை, நான் ஒரு சின்னதாக கடன் வாங்கினேன், ஆனால் அந்த கடன் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இப்போ மாறி நிற்கிது. நான் ஒரு வீடு கட்டலான்னு பார்த்தேன், ஆனால் அந்த வீடு பாதியிலே நிற்கிது, என்னால் கட்ட முடியல அப்படின்னலாம் நிறைய பிரச்சனைகளை கொண்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது காகங்களுக்கு சாப்பாடு வைக்கும்போது அந்த காகம் சாப்பாடை எடுக்கலை அப்படின்னா என்ன, அதே போல் இன்னும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமுமே நம்ம வைக்கக்கூடிய சாப்பாட்டை காகம் வந்து எடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. தினம் தினம் ஒரே நேரத்தில் காகத்துக்கு நீங்கள் கட்டாயமாக சாதம் வைக்கணும். அப்போ தான் அந்த காகம் தினமும் வந்து எடுக்கும். அதே போல் அந்த காகத்துக்கு நல்லாவே தெரியும், இந்த நாம் இந்த வீட்டுக்கு போய் இப்படி சாதம் எடுக்கணும் அப்படின்னு. அது உங்களுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். கண்டிப்பாக அது உங்கள் முன்னோர்களுடைய ஆசையாக கூட இருக்கலாம். அதே போல் தினமும் இந்த நேரத்துக்கு வந்து சாதம் நமக்கு எடுக்கக்கூடியது அப்படின்னு அந்த காகத்துக்கும் பழகிடும். சில பேர் வீடுகளில் தினமும் வந்து சாப்பாடு எடுத்துட்ருக்கோம், ஆனால் சாமி கும்பிட்டு வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அந்த சாதத்தை கொண்டு போய் வைத்தா அந்த காகம் வராது.
இது எவ்வளவு பெரிய சங்கடமான விஷயம் பார்த்துக்கோங்க. சில பேர் வீட்டில் அமாவாசை அன்னைக்கு சாதம் சமைத்து பூஜை அறையில் படைத்து அதை கொண்டு போய் வைத்தா அந்த காகம் வந்து சாப்பிடாது. சில பேருக்கு இது ஒரு மனக்குறையாகவே இருந்துகிட்ருக்கும். தினமும் காகம் வந்து உங்களுடைய வீட்டில் சாதம் எடுக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி காகம் அப்படிங்கிறது முன்னோர்களாக கருதப்படக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் யமலோகத்தினுடைய வாசல்ல காகம் உருவம் இருக்கிறதாகவும் சனி பகவானுடைய வாகனம் காகம் அப்படின்னும் சாஸ்திர ரீதியாகவே சொல்லப்படுதுங்க. ஆக காகம் அப்படின்னா யமதர்ம ராஜா, சனி பகவான், முன்னோர்கள் இந்த மூன்று பேரையும் உள்ளடக்கி பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நாம் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு சாதம் வைத்து வச்சிடலாம். எச்சில் படாத வெள்ளை சாதத்தில் ஒரு சொட்டு நெய், கொஞ்சமாக கருப்பு எள், கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் போட்டு நம்மளுடைய கையாலேயே பிசைந்து கொண்டு போய் காகத்துக்கு வைக்கலாம். இப்படி வைக்கும்போது அந்த சாதத்தை வைக்கும்போது முன்னோர்களுடன் மனதார மன நினைத்து நான் எந்த ஒரு தப்பு தவறும் செய்திருந்தாலோ அல்லது எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்தாலோ அதே போல் என்னை மன்னித்துடுங்க, என்னுடைய அடுத்தடுத்த தலைமுறையினர் நன்றாக இருக்கணும், நான் நினைத்தது இந்த விஷயம் எனக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது யமதர்ம ராஜாவையும் சனி பகவானையும் மனதார நினைத்து நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதை மன்னித்து தண்டனையை குறைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. தினமும் இதே போல் நினைத்து கொண்டு சாதத்தை கொண்டு போய் காகத்துக்கு வைங்க. நிச்சயமாக நீங்கள் வைக்கக்கூடிய இந்த சாதத்தை காகம் வந்து ஒரு சில நாட்களில் எடுக்க தொடங்கிடும். என்னதான் செய்தும் காகம் எங்கள் வீட்டுக்கு வந்து வைத்த சாதத்தை எடுக்கலை அப்படின்னா ஏதோ ஒரு கெட்ட நேரம் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலர் இதை போய் ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க, ஒரு சிலர் புலம்பிட்டு இருப்பாங்க, நான் வைத்த சாதத்தை அந்த காகம் எடுக்கலை அப்படின்னுட்டு. கெட்ட நேரத்திலும் எந்த ஒரு பெரிய கெடுதலும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டுருக்கு. அதே போல் காகம் சாப்பிட்டாலும் சாப்பிடவில்லை அப்படின்னாலோ இப்படி தொடர்ந்து சாப்பாட்டை வச்சுக்கிட்டே வாங்க. காகம் அல்லாமல் வேறு ஒரு பறவை வந்து கூட அந்த சாதத்தை சாப்பிட்டாலும் எந்த விதமான தவறும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்கிறது இருந்தால் கூட அது விலகி போகும். இப்படி வெறும் சாதத்தை வைக்கும்போது காகம் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் இதோடு ஒரு மிக்சரோ அல்லது பிக்ஸ் பிஸ்கெட்டோ இது போன்ற பொருட்களை கூட கலந்து வைக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இது மாதிரியான தின்பண்டங்களோடு சேர்த்து நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தையும் எடுக்கும். உங்கள் அதே போல் உங்களுடைய கெட்ட நேரமும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரமாக மாறிட்டு வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். காகம் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாகவே மற்ற பறவைகள் மற்ற உயிரினங்கள் எல்லாமே வீதியில் இறந்து கிடக்கத்தை பார்த்துருப்போம். பெரும்பாலும் இந்த காகம் அப்படி எல்லா இடங்களிலுமே இறந்தபடி இருக்காது. அரிதாக சில இடங்களில் தான் பார்க்க முடியும். ஆனாலும் கூட்டம் கூட்டமாக பெரிய பெரிய ஆலமரத்தின் மேலே கூடு கட்டி வாழக்கூடிய நூற்றுக்கணக்கான காகங்களை நாம் பார்க்க முடியும். இப்படி இந்த காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தனிப்பட்ட சிறப்பு கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி காகங்கள் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்டு ஒரு சில நேரம் இந்த மாதிரி சாதத்தை எடுக்கலை அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் போய் குலதெய்வ கோயிலுக்கு வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அங்கே போய் எந்த ஒரு குறை இருந்தாலும் என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி வழிபட்டுட்டு வாங்க. எந்த ஒரு பாவமோ தீங்கோ எந்த எதுவுமே இல்லாத ஆத்மா வைக்கக்கூடிய சாதத்தை தான் இந்த காகங்கள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அசைவ உணவுகளை காகங்களுக்கு வைக்கவே வைக்காதீங்க. பழைய சாதங்களை காகத்துக்கு வைக்காதீங்க. அதே போல் நீங்கள் கெட்டுப்போன சாதமோ எச்சில் சாதமோ இதெல்லாம் வைக்காமல் இருந்து பாருங்கள், அதுவே உங்களுக்கு மிக பெரும் சிறப்பு. சாஸ்திரங்களின்படி விலங்கு அல்லது பறவை எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றது சில சமயங்களில் நல்ல அறிகுறியும் சில சமயங்களில் கெட்ட அறிகுறியும் குறிக்குங்க. அந்த வகையில் காகம் நம்மளுடைய வீட்டுக்கு வந்து கரைவது நல்ல மற்றும் கெட்ட அறிகுறிகளை நமக்கு உணர்த்துவதாக கூட சொல்லலாங்க. பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்களும் சில சாஸ்திரங்களும் சொல்லியதுபடி நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் காகம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கரைவதால் உண்மையாகவே காகம் கரைவதை பொறுத்து சில நல்ல விஷயங்களும் நடக்கும், தீய விஷயங்களும் நடக்கும். நாம் நீண்ட தூர பயணத்துக்காக தயாராகி கொண்டிருக்கும் போது காகம் வந்து ஒரு உரத்த அலறல் விட்டது அப்படின்னா அந்த பயணம் நமக்கு வெற்றிகரமாக அமையப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில வெற்றிகள் நமக்கு வந்து சேரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். யாராவது சந்திக்க போகும்போது சுபகாரியங்களுக்காக பேசி கொண்டிருக்கும் போது மேற்கு திசையை நோக்கி ஒரு காகம் அலறல் கேட்டது அப்படின்னா நாம் தீட்டிய திட்டப்படி அனைத்துமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். எழுந்தவுடன் நம்ம வீட்டின் முன்பு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி காகம் பறந்தது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுடைய வீட்டின் முன்பு நிறைய காகங்கள் ஒன்று கூடி கரைகிறது என்றால் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டின் முன்பு காகம் தெற்கு பக்கமாக அமர்ந்திருந்தால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே கோபமாக இருக்கிறாங்க என்பதையே அறிகுறி. பொதுவாக கோடை காலத்தில் நம்ம வீட்டின் முன்னோ அல்லது வாழ்க்கையிலும் பறவைகளுக்காக தண்ணீர் வைப்பது ஒரு மிகச்சிறந்த பழக்கங்க. அப்படி நீங்களும் தண்ணீர் வைக்கும் பொழுது அதை காகங்கள் வந்து அறிந்துனா நீங்கள் தண்ணீர் வைக்கும்போது நீங்கள் கூடிய விரைவிலேயே பணக்காரராக போறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது.
இப்படி இந்த காகங்கள் மூலமாக நமக்கு நிறைய தகவல்கள் சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்கள் யார் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கும் அப்படிங்கிற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.